இந்த பைரவி மேல எந்த அளவுக்கு கோவம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்துட்டு பைரவிய அப்படியே அடிச்சு கொன்னுடலாம் போல வந்து பார்த்தீங்கன்னா தோணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு பரம எதிரி. அதாவது யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரம எதிரியோ அவங்க கூடலாம் சேர்ந்துக்கிட்டு இந்த அ பைரவி வந்துட்டு சதி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கௌதம்க்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அ இது பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா விரட்டிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் இந்த பைரவியும் எஸ்எஸ்கேவும் கூட்டணி தான் போட்டிருக்காங்க அப்படின்றதையும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த இடத்த வாங்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படி கண்டுபிடிச்சு கேட்டதுக்கு அப்புறமா இந்த பைரவி ரொம்பவே தென்னாட்டலா பதில் சொன்னதை மட்டும் இல்லாம, இனி உங்களால என்ன பண்ண முடியும், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வாங்க விடாம தடுக்க வேண்டியது எங்களோட வேலை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கௌதம்க்கு சரியான கோவம் வந்ததுக்கு அப்புறமா இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏன்னா இந்த பைரவி வந்து இத்தனை நாளா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ பண்ற ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காமயே போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அஹ், அதாவது கௌதமும் அஹ், இலக்கியா வந்துட்டு எந்த அளவுக்கு கோவத்தோட போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைரவியை உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் போனாங்க. ஆனால் பைரவி அங்கே சொல்லக்கூடிய ஒரு பதில், அதாவது ஆமா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து தான் பண்ணோம், என்ன பண்ணணும்னு நீங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு பயங்கர கோவம் வந்தது மட்டும் இல்லாமல், நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மனுஷி தானா அப்படின்றது எனக்கு தெரியல, நீங்க ஏற்கனவே பண்ண ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுறது மட்டும் இல்லாமல் இந்த பைரவியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனில இருந்து நிறைய சீக்ரெட் ஃபைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பணத்துக்காக வித்ததுக்காகவும் இந்த மாதிரி பல காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த செஞ்சாங்க. ஆனால் கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம கௌதம் இருந்துட்டு ஆஹ் அதாவது இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா கொன்னுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயந்து நம்ம ஜானகியும் இலக்கியா வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவியை காப்பாத்துறாங்க. அதே மாதிரி நம்ம கௌதம் வந்துட்டு உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வேற எந்த இடமும் தேவையில்ல, அந்த இடத்தையே அந்த மாணிக்கத்தோட இடத்தையே நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி காட்டுறேன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவிக்கு சவால் விடுறாங்க. ஆனால் எஸ்எஸ்கே லேசுப்பட்டவங்க கிடையாது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பேரில் எழுதி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேருக்கு எழுதிக்கிறதுக்காக மிரட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆஹ், பேரம் பேசியிருக்காங்க. அதாவது நார்மலாக கொடுத்திருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ விலைக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனதுனால இப்போ விலைக்கெல்லாம் கிடையாது, நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேருக்கு மாறி மாற்றி கொடுத்துடணும் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு நேராக போய் மாணிக்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறாங்க. ஏன்னா மாணிக்கம் வந்துட்டு இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதுக்காக இப்படி வந்து பண்ணாரு, ஏன் இப்படி பண்ணாரு அப்படின்ற விஷயம் எல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க கிட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்த எங்க எங்களுக்கே கொடுக்கணும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆபத்தும் வராமல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கேட்க போகிறாங்க. ஆரம்பத்தில் முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இலக்கியோட பேருக்கு தான் அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி தர போகிறாங்க. இந்த பைரவியோட முகத்துலையும் எஸ்எஸ்கேவோட முகத்துலையும் கரிய பூசி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஜெயிலுக்கு அனுப்ப போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.